P K D K.
மரபுச் சொற்கள். ஒலிமரபு. பறவைகளின் ஒலிகள். மயில் அகவும், மயில் அகவும். குயில் கூவும், குயில் கூவும். வாத்து கத்தும், வாத்து கத்தும். காக்கை கரையும், காக்கை கரையும். கோழி கொக்கைக்கும், கோழி கொக்கைக்கும். ஆந்தை அலறும், ஆந்தை அலறும். குருவி கீச்சிடும், குருவி கீச்சிடும். வானம்பாடி பாடும், வானம்பாடி பாடும். சேவல் கூவும், சேவல் கூவும். புறா குணுகும், புறா குணுகும். கிளி பேசும் கொஞ்சும், கிளி பேசும் கொஞ்சும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.